கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். இந்த நாள் தியானத்துக்கு ஆண்டவர் தந்த வசனம் சங்கீதங்கள் புஸ்தகம் நாற்பத்தி ஐந்தாம் சங்கீதம் முதல் வசனம். நாற்பத்தி ஐந்தாம் சங்கீதம் முதல் வசனம். என் இருதயம் நல்ல விசேஷத்தினால் பொங்குகிறது, நான் ராஜாவை குறித்து பாடின கவியை சொல்லுகிறேன், என் நாவு விரைவாக எழுதுகிற எழுதுகிறவனுடைய எழுத்தாணி. என் இருதயம் நல்ல விசேஷத்தினால் பொங்குகிறது, நான் ராஜாவை குறித்து பாடின கவியை சொல்லுகிறேன், என் நாவு விரைவாக எழுதுகிறவனுடைய எழுத்தாணி. கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. கர்த்தருடைய பரிசுத்த நாமம் துதிக்கப்படுவதாக. இந்த நாள் தியானத்துக்கு ஆண்டவர் தந்த அந்த நல்ல வசனத்துக்காக ஆண்டவரை துதிக்கிறேன், சோதரிக்கிறேன். இங்கே இந்த சங்கீதக்காரன் சொல்லுகிறார், என் இருதயம் நல்ல விசேஷத்தினால் பொங்குகிறது என்று சொல்லி. இந்த நாளில் கூட இந்த நல்ல விசேஷம் என்கிற இந்த சிறிய வார்த்தைக்கு நேராக நம் ஒவ்வொருவருடைய கவனத்தையும் திருப்ப விரும்புகிறேன். நல்ல விசேஷம் என்று சொல்லி இங்கே எழுதப்பட்டிருக்கிறது. அப்போ நம்முடைய இருதயம் நல்ல விசேஷத்தினால் பொங்க வேண்டும். இந்த விசேஷம் என்று சொல்லும்போது எதை காண்பிக்கிறது? விசேஷம் என்று சொல்லும்போது தேவன் நமக்கு தந்த விலையேறிய சுவிசேஷம், அதான் விசேஷம். உலகத்தில் இயேசு கிறிஸ்து வந்தது தான் விசேஷம். அவர் சொன்ன சத்தியம் நிறைந்த சுவிசேஷம் வார்த்தைகள் தான் விசேஷமான வார்த்தை. அதனால தான் ஆண்டவர் பாருங்க, கிருபையாக நமக்கு நான்கு விதமான சுவிசேஷத்தை தந்திருக்கிறார். இதை தான் நாம் என்ன பண்ண வேண்டும்? விசேஷமாக நம்முடைய வாழ்க்கையில் நாம் எண்ண வேண்டும், நினைக்க வேண்டும். இந்த சுவிசேஷத்தினால் நம் இருதயம் பொங்கி வழிய வேண்டும். நல்ல சுவிசேஷம், நல்ல வார்த்தையினால், சுவிசேஷத்தினால இந்த சுவிசேஷ விசேஷமாக எண்ணி நிறைந்து, விசேஷமாக எண்ணி இந்த விசேஷத்தினால் நாம் நிறைந்திருக்க வேண்டும். அதனால ஆண்டவர் கிருபையாக பாருங்கள், நான்கு சுவிசேஷத்தை தந்திருக்கிறார். இந்த நான்கு விதமான சுவிசேஷம் தான் நம்முடைய வாழ்க்கையில் விசேஷமாக காணப்பட வேண்டும். இந்த நான்கு விதமான சுவிசேஷனுடைய ரகசியங்களை நாம் அறிந்ததுனால கூட ஜீவிக்க வேண்டும். இது விலையேறிய நமக்கு ஆண்டவர் தந்த விசேஷங்கள். உலகத்தில் மனுஷனுக்கு எத்தனையோ விசேஷங்கள் இருக்கிறது. பல விதமான காரியங்களை விசேஷம், இது விசேஷம், அது விசேஷம் என்று சொல்லி கொண்டிருக்கிறார்கள். கர்த்தருடைய பரிசுத்த நாமம் துதிக்கப்படுவதாக. அதனால் இந்த நாளில் நாம் கூட இந்த நான்கு விதமான சுவிசேஷத்தினுடைய ரகசியத்தை நாம் அறிந்திருக்க வேண்டும். அந்த ரகசியத்தை எல்லாம் நாம் அறிந்து ஜீவிக்க வேண்டும். மத்தேயு, மார்க்கு, லூக்கா, யோவான். அப்போ இந்த நான்கு விதமான சுவிசேஷமும் நான்கு விதமான கோணத்தில் நான்கு விதமான நான்கு விதமாக எழுதப்பட்டிருக்கிறது. வித்தியாசமான கருத்துக்களை கொண்டதாக இருக்கிறது. இப்போ மத்தேயுவில் சொல்லப்பட்ட கருத்துக்கள் என்ன? மார்க்கில் சொல்லப்பட்ட கருத்துக்கள் என்ன? லூக்காவில் சொல்லப்பட்ட கருத்துக்கள் என்ன? யோவானில் சொல்லப்பட்ட கருத்துக்கள் என்ன என்பதை நாம் நன்றாக அறிந்து அந்த வேத வசனங்களை, நான் அந்த சுவிசேஷ வார்த்தைகளை நாம் விசேஷமாக நாம் தியானிக்க வேண்டும், விசேஷமாக அதை வாசிக்க வேண்டும். அப்போ மத்தேயுல சொல்லப்பட்ட வார்த்தைகள் எல்லாம் எதை பற்றி அதிக அதிகமாக சொல்லப்பட்டிருக்கிறது என்பதை இந்த நாளில் கூட நாம் அதிக அதிகமாக அறிந்திருக்க வேண்டும். மத்தேயுவில் நாம் வாசிக்கும் போதெல்லாம் பரலோக ராஜ்யத்தை பற்றி அதிக அதிகமாக நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. அப்போ பரலோக ராஜ்யத்தின் ரகசியங்களை அதிகமாக நாம் தெரிந்து கொள்ள வேண்டுமானால் எதை வாசிக்க வேண்டும்? மத்தேயு வாசித்தா போதும். அதில் விசேஷமாக பரலோக ராஜ்யத்தின் ரகசியங்கள் அநேக காரியங்கள் அந்த மத்தேயு புத்தகத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. அடுத்தபடியாக மார்க்கில் நாம் வாசிக்கும் போது எந்த ரகசியத்தை தெரிந்து கொள்கிறோம்? மார்க்கை வாசிக்கும் போது அதிக அதிகமாக ஊழியம் சம்பந்தப்பட்டது. கர்த்தருக்கு நாம் எப்படி ஊழியம் செய்ய வேண்டும், கர்த்தரோடு எப்படி அந்த ஊழியத்தின் பாதையில் நடக்க வேண்டும் என்று சொல்லி அந்த ஊழியத்தின் காரியங்கள் அதிக அதிகமாக அந்த மார்க்கில் எழுதப்பட்டிருக்கிறது. அப்போ ஊழியம் செய்கிற வாஞ்சையாக இருக்கிறவங்கெல்லாம் என்ன பண்ண வேண்டும்? அதை மார்க்கு அதிக அதிகமாக வாசிக்க வேண்டும். கர்த்தர் சொத்து. அடுத்தபடியாக லூக்காவில் எந்த காரியத்தை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது? லூக்காவில் அதிகம் அதிகமாக சுவிசேஷத்தை குறித்து எழுதப்பட்டிருக்கிறது. சுவிசேஷம் நிறைந்த வார்த்தைகள். அந்த வார்த்தைகள் அந்த லூக்காவெல்லாம் வாசிக்கும்போது அந்த வார்த்தைகள், அதில் சொல்லப்பட்ட வார்த்தைகள் என்ன பண்ணும்? ஒருத்தரை சத்தியத்தை அறியாதவர்களை லெகுவாக சந்திக்கும். சத்தியத்தை அறிந்து நாம் கூட திருப்பி திருப்பி வாசிக்கும் நமக்குள்ள ஒரு பலன் உண்டாகும். நாம் மற்றவர்களுக்கு அந்த சுவிசேஷத்தை அறிவிப்பதற்கு அது ஏதுவாக லெகுவாக நமக்கு உதவி செய்யும். அப்போ லூக்காவை அதிக அதிகமாக வாசித்தா சுவிசேஷத்தை குறித்தான சம்பந்தப்பட்ட வார்த்தைகள் நாம் அதிக அதிகமாக அதனுடைய புதைப்பொருள்களை ரகசியங்களை அறிந்து கொள்ளலாம். அடுத்தபடியாக நான்காவதாக யோவான். யோவான் என்று சொல்லும்போது எதை அதில் என்ன எழுதப்பட்டிருக்கு? அதிக அதிகமாக யோவான் அதிக அதிகமாக இயேசுவினுடைய அன்பு, தேவனுடைய அன்பை அதிக அதிகமாக எடுத்து காட்டுகிறது. ம் பாருங்க, இதில் அதிக அதிகமாக என்ன சொல்கிறார் ஆண்டவர்? தேவனுடைய அன்பை குறித்து அதிக அதிகமாக பேசுகிறார். தேவனிடத்தில் நாம் அன்பாக இருக்க வேண்டும் என்று சொல்லி அன்பு நிறைந்த வார்த்தைகள் அதிக அதிகமாக இந்த யோவானில் இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார். சீசர்களோடு பேசும்போதும் அநேக இடங்களில் என்ன பண்ணுறாரு? தேவனுடைய அன்பை இந்த யோவான் சுவிசேஷம் மூலமாக நமக்கு எடுத்து கொடுக்கிறார். அந்த அன்பிலே நாம் வளரும்படியாக பலனடையும்படியாக அந்த யோவான் சுவிசேஷம் மூலமாக நமக்கு ப கற்றுக் கொடுக்கிறார், நம்மை பலப்படுத்துகிறார். அன்பில் ஸ்திரமாய் உறப்பாய் உறுதியாய் நிற்கும்படியாக இந்த யோவான் சுவிசேஷம் மூலமாக நமக்கு உதவி செய்கிறார். கிறிஸ்துக்குள் எனக்கு பிரியமான சுகாது சகோதரனே சகோதரியே, இந்த நாளில் கூட நாம் கூட அந்த நான்கு விதமான விசேஷங்களை ஆண்டவர் சுவிசேஷமாக நமக்கு தந்திருக்கிறார். இந்த நான்கு சுவிசேஷங்களை ஆண்டவர் விசேஷமாக நம்மிடத்தில் தந்து நம்ம இருதயம் நிரம்பி பொங்கி வழியும்படியாக செய்ய விரும்புகிறார். எனக்கு பிரியமான சகோதரனே சகோதரி, இந்த நாளில் கூட நம்முடைய இருதயம் எதனால் பொங்கி நிறைந்து வந்து கொண்டிருக்கிறது?
என்பதை பொங்கி நிறைந்து வழிந்து கொண்டிருக்கிறது என்பதையெல்லாம் நாம் இந்த நாள் ஆராய்ந்து பார்க்க வேண்டும், சிந்திக்க வேண்டும். சுவிசேஷ வசனங்களை அதிக அதிகமாக, நான்கு விதமான சுவிசேஷங்களை அதிக அதிகமாக வாசித்து தியானித்து அதிலே நாம் பலப்பட வேண்டும். அதிலே நாம் என்ன பண்ண வேண்டும்? உயிர்ப்பிக்கப்பட வேண்டும். அது மூலமாக நாம் நடக்க வேண்டிய பாதைகள் எல்லாம் அது கற்றுக் கொடுக்கிறது. அநேக காரியங்கள், மறைப்பொருள்கள், ரகசியங்கள் ஆண்டவர் அது மூலமாக நமக்கு நாம் வாசிக்கும்போது அதை கற்றுக் கொடுக்கிறார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அதனால் அந்த நாளில் கூட நாம் இந்த நான்கு சுவிசேஷத்தையும் நன்றாக வாசித்து தியானிக்க வேண்டும். இது அதிக அதிகமாக நாம் எந்த அளவுக்கு வாசித்து தியானிக்கிறோமோ அந்த அளவு நம்முடைய இருதயம் என்ன பண்ணும்? நிறைந்து வலிம்பி வலிந்து கொண்டே இருக்கும். அதனால தான் அந்த சங்கீதக்காரன் சொல்லியிருக்கா பாருங்க, பழைய நியமத்திலே, நல்ல விசேஷத்தினால் பொங்குகிறது. அப்போ இந்த நான்கு சுவிசேஷத்தை நாம் வாசிக்க வாசிக்க நம்முடைய இருதயம் எப்படி இருக்கும்? நிரம்பி வழிந்து கொண்டே இருக்கும். நான்கு சுவிசேஷம் இயேசுவோடு பேசுவது போல, இயேசு நேரடியாக நம்மோடு பேசுவது போல, இயேசு நேரடியாக நம்மை பேசி நம்மை வந்து உயிர்ப்பிப்பது போல, நம்மை பலப்படுத்துவது போல, பரலோக ராஜ்யத்துக்கு நேராக வழிநடத்துவது போல, நாம் இப்படி எப்படி ஊழியம் செய்ய வேண்டும் என்பதை போதிப்பது போல, நாம் எப்படி சுவிசேஷம் அறிவிக்க வேண்டியது வேண்டும் என்பதை கற்றுக் கொடுப்பது போல, நாம் எப்படி அன்பு செலுத்த வேண்டும் என்பதை நமக்கு கற்று சொல்லித் தருவது போல, இந்த நான்கு சுவிசேஷமும் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. இந்த நான்கு சுவிசேஷமும் இயேசு கிறிஸ்து சொன்ன வார்த்தைகளை அப்படியாக அந்தந்த காலத்திட்டத்தில் பரிசுத்த ஆவியானவருடைய ஏவுதலினால இந்த நான்கு நிருபங்களும் உண்டானது. மத்தேயு, மார்க்கு, லூக்கா, யோவான். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். எனக்கு பிரியமான சகோதரனே, சகோதரியே, அந்த நாளில் கூட இந்த நான்கு நிருப சுவிசேஷங்களை நாம் அதிக அதிகமாக வாசித்து தேவனுக்குள்ள பலப்பட, நல்ல விசேஷம் நம் இருதயம் பொங்கி வழிய நம்ம கூட தாழ்த்துவோம். அதிக அதிகமாக வாசிப்போம். வாசித்து அதனுடைய மறைபொருளை அறிந்து கொள்ள வாஞ்சிப்போம். நிச்சயமாகவே தேவன் நமக்கு உதவி செய்வார். இதை வாசிக்கிற வேலையில் நமக்குள்ள ஒரு புதிதான ரகசியம், மறைபொருள், வசனத்தின் ஆழங்கள் எல்லாவற்றையும் தேவன் நமக்கு வெளிப்படுத்தி தருவார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அதனால் அந்த நாளில் கூட இந்த நான்கு சுவிசேஷம் நாம் அதிக அதிகமாக வாசிக்கும் போது நம்முடைய இருதயம் எப்படி இருக்கும்? ஒரு பெரிதான பொங்கி வழின்னு சொல்லும்போது எதை காண்பிக்கிறது? ஒரு பெரிதான சமாதானத்தோடு காணப்படும், சந்தோஷத்தோடு காணப்படும், ஆறுதலோடு காணப்படும், இளைப்பாறுதலோடு காணப்படும். நமக்குள்ள ஒரு புது பலன் எப்போதும் உண்டாயிருக்கும். நாம் எப்படிப்பட்டதான சோதனை கண்டு பின்வாங்குவதில்லை, அதைரியப்படுவதில்லை, சோர்ந்து போவதில்லை.
நாம் ஆண்டவரோடு கூட, நாம் அவரோடு கூட அந்த நிறைந்த சந்தோஷத்தோடு, அந்த பொங்கி வழிகிற அந்த சந்தோஷத்தோடு நாம் தேவனோடு நடந்து கொண்டே இருப்போம். எனக்கு பிரியமான சகோதரனே, சகோதரியே, இந்த நாளில் கூட நம்முடைய இருதயம் எப்படி காணப்படுகிறது? தேவ அன்பினால் நிறைந்து நிறைந்து சந்தோஷத்தோடு ஆனந்தத்தோடு காணப்படுகிறதா? இல்லை பலவிதமான பாரங்களோடு காணப்படுகிறதா? அப்போ அநேகருக்குள்ள இந்த நாளில் கூட பெரிதான பாரம் அவங்க இருதயத்துக்குள் உண்டாவதற்கு காரணம் என்ன? ஆண்டுடைய பிள்ளைன்னு சொல்கிறாங்க, ஆண்டோடைய ரட்சிப்பை பெற்றுக்கொண்டோம் என்று சொல்கிறாங்க. அப்படியே பாரமாக காணப்படுவதற்கு காரணம் என்ன? இவங்க இந்த நான்கு சுவிசேஷத்தையும் விசேஷமாக எண்ணி வாசிப்பதில்லை, விசேஷித்த புஸ்தகமாக எண்ணி வாசிப்பதில்லை. நாம் இந்த நான்கு சுவிசேஷத்தையும் விசேஷித்த புஸ்தகமாக எண்ணி நாம் வாசிக்கும்போது இந்த புத்தகங்கள் மூலம் தேவன் நமக்கு அதிக அதிகமான ரகசியங்களை நமக்கு கற்றுக் கொடுப்பார், நம்மை பலப்படுத்துவார், நம்மை உயிர்ப்பிப்பார், தைரியப்படுத்துவார். நமக்கு முன்பாக அந்த வச அவர் சொன்ன வார்த்தை மூலமாக நமக்கு முன்பாக நடந்து நம்மை பலப்படுத்தி கொண்டே இருப்பார். நமக்குள்ள ஒரு பெரிதான ஆனந்த மகிழ்ச்சி காணப்பட்டு கொண்டே இருக்கும். நாம் பின்வாங்குவதும் இல்லை, சோர்ந்து போவதும் இல்லை. எனக்கு பிரியமான சகோதரனே, சகோதரி, அந்த நாளில் கூட நாம் எப்படி காணப்படுகிறோம்? கிறிஸ்துவ வாழ்க்கையில், கிறிஸ்துவுக்குள் ஜீவிக்கிற வாழ்க்கையில் நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கை எப்படி காணப்படுகிறது? தேவனை மகிமைப்படுத்தி கொண்டிருக்கிறதா? தேவனை உயர்த்தி கொண்டிருக்கிறதா? இந்த தேவனுக்கு நம்முடைய ஜீவியம் சந்தோஷத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்கிறதா என்பதையெல்லாம் அந்த நாள் ஆராய்ந்து பார்ப்போம். நாம் கூட அந்த நாளில் கூட இந்த நான்கு சுவிசேஷங்களையும் விசேஷ புஸ்தகமாக எண்ணி வாசிக்கும் போது நிச்சயமாகவே தேவனுடைய பெரிதான அந்த ஆனந்த பாக்கியம், ஆனந்த சந்தோஷம் நம் இருதயத்திலே காணப்படும். நம்முடைய இருதயம் பொங்கி நிரம்பி வழிந்து கொண்டே இருக்கும். நாம் எல்லா விதமான பாரங்களையும் என்ன பண்ணுவோம்? தள்ளி வைத்து விடுவோம், தேவனோடு நடப்போம். அதனால் அந்த நாளுக்கு நாம் முழுவதுமாக தாழ்த்தி ஒப்படைப்போம். இந்த நான்கு சுவிசேஷ புஸ்தகங்களை விசேஷமாக எண்ணி அதிக அதிகமாக வாசிக்க நாம் வாஞ்சிப்போம். அப்போ கர்த்தர் நம்மோடு கூட வந்து நம்மை ஆசீர்வதிப்பார். நம்முடைய இருதயம் எப்போதும் அந்த நல்ல விசேஷத்தினால் பொங்கிக் கொண்டே இருக்கும். கர்த்தர் தாமே இந்த வசனங்களால் நம்ம ஒரு ஆசீர்வதிப்பாராக. ஜெபிக்கலாம். கிருபையும் சிநேகம் நிறைந்த நல்ல தெய்வமே, துதிக்கிறோம், சோதரிக்கிறோம். இந்த நாள் நீர் எங்களுக்கு தந்த அந்த நல்ல வசனத்துக்காக சோத்துறோம். இந்த நாளில் கூட எங்கள் இருதய நல்ல விசேஷம் பொங்கி வழியத்தக்கதாக நாங்கள் கூட ஆண்டவரே உம்முடைய சுவிசேஷத்தை நாங்கள் விசேஷத்தை புஸ்தகமாக எண்ணி வாசிக்க கிருபதாகும். அதன் மூலமாக ஆண்டவரே பரலோக ராஜ்யத்தின் ரகசியங்களை அறிந்து கொள்ள, ஊழியம் எப்படி செய்ய வேண்டும் என்பதை அறிந்து கொள்ள, ஆண்டவரே சுவிசேஷத்தை எப்படி மற்றவர்களுக்கு கொண்டு செல்ல வேண்டும் என்பதை அறிந்து கொள்ள, நாங்கள் எப்படி அன்பு கூற வேண்டும் என்பதை அறிந்து கொள்ள எல்லா நேரங்களும் எங்களுக்கு உதவி செய்ய நீ சர்வ வல்லமை படைத்தவராக இருக்கிறீர்.
துதிக்கிறோம், சோதரிக்கிறோம், எங்களை முழுவதும் தாழ்த்துக்கிறோம். இந்த வார்த்தை கேட்குற ஒவ்வொரு உம்முடைய பிள்ளைகளையும் ஆசீர்வதிங்க. உம்முடைய நல்ல விசேஷனால் இருதயம் பொங்கி வழியத்தக்கதாக கிருபை செய்யுங்க, காத்துக்கொள்ளுங்க, நன்மை செய்யுங்க. கனமகிமை உமக்கே செலுத்துகிறோம். இயேசு நாமத்தில் பிதாவே, ஆமென். அல்லேலூயா.